வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா எட்டரை ஏக்கராங்க. எட்டரை ஏக்கரா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சூலக்கல், சூலக்கலுக்கு அடுத்து வடக்கு வளையம்ங்க. வடக்கு வளையத்துலேருந்து ஜஸ்ட்டு அதாவது வந்து வலசு பிரிவு, வலசு பிரிவுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. எட்டரை ஏக்கராங்க. சொல்லும் விலை ஏக்கரா ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்சம் சொல்லும் விலைங்க. டபுள் ரோடுங்க, கார்னர் சைட்டு. வாங்கி விற்கிறதா இருந்தாலும் சரி, சைட் போகிறதா இருந்தாலும் சரி, எந்த பர்பஸ் பண்ணாலும் சூப்பராக இருக்குங்க. ரோடு ஃபேஸ் மட்டும் போடுறேங்க. பூமி பார்த்திங்கன்னா இதுதான் பூமிங்க. முள்ளுச்செடியாக இருக்குது. உள்ளே காட்டுக்குள்ளே போய் வீடியோ போடுறேனுங்க, பாருங்கள். அருமையான ஐட்டமுங்க. நல்ல ரோடு ஃபேஸிங், இந்த ரோடு ஃபேஸிங் கிடைக்குங்க. அடுத்தது கார்னர் சைட்டுங்க. அடுத்து இந்த ரோடு ஃபேஸிங் கிடைக்கும். இந்த ரோடு ஃபேஸிங் கிடைக்குங்க. இப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரோடு ஃபேஸிங், இந்த ரோடு ஃபேஸிங்லேருந்து இந்த ரோடு ஃபேஸிங்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா இந்த ரோடு ஃபேஸ் அப்படியே கிடைக்குங்க. Road face
வடவரில் பூமி
full and full road ஃபேஸுங்க. இந்த பூமி
ஏ கிளாஸான பூமி பரவாயில்ல.
பூமி பாருங்க, இதுதான்
பூமினா பூமி தொலைவனா அடுத்த வருஷம் தேதி கிடைக்காது.
பூமி பாருங்க. இதுதான் நல்லா ரோடு ஃபேஸிங்கில் பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பூமி.
கிரவுண்ட் அட்டகாசமான
எட்டரை ஏக்கராங்க. வாங்கினா பக்காவாக இருக்குங்க. லைனெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இல்லைங்க, இந்த ஒரே லைன் தான் போகுது. சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு அந்த தோப்பு தெரியுது பாருங்க. தோப்புலேருந்து வெறுங்காடு ஃபுல்லாகவே கவர் ஆகுங்க. எட்டரை ஏக்கரா. உங்களுக்கு ரோடு ஃபேஸ் பாருங்க, அந்த லாஸ்ட் அந்த தோப்பு வரைக்கும் ரோடு ஃபேஸ் இருக்குதுங்க. காடு அதாவது entrance to entrance to entrance வரைக்கும் ரோடு ஃபேஸுங்க. சருவுன்னு பார்த்தீங்கன்னா தெற்கே மேற்கே ரெண்டு பக்கம் வருதுங்க. அருமையான செம்மண் ப்ராப்பர்ட்டிங்க. சொல்லும் விலை ஏக்கரா ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்சம்ங்க. நெகாசிபிளுங்க, குறித்து பேசலாமுங்க. டாக்குமெண்ட் பக்காவாக இருக்குதுங்க. இது புரை வளையத்துக்கு பட்டதுங்க இந்த பூமி. நீங்கள் வடக்கு வளையம், வடக்கு வளையத்துலேருந்து வலசு பிரிவு வந்தீங்கனாலே இந்த பூமியை ரீச் பண்ணிக்கலாமுங்க. நீங்கள் ரொம்ப தூரம் போக வேண்டியதில்லை. உங்களுக்கு கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு ஏழு கிலோமீட்டருக்குள்ளே தான் அமையுங்க இந்த பூமிக்கு.
தோப்பு தெரியுது பாருங்க, அது வரைக்கும் இருக்குதுங்க வெறுங்காடு. உங்களுக்கு ரோடு பேசிங் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியுமே ஒரு இரநூறு மீட்ரு கிடைக்குங்க. இந்த சைடு ரோடு பேசிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்ரு கிடைக்குங்க. உங்களுக்கு அந்த அந்த கார்னர் அந்த கார்னர்லேருந்து பாருங்கள் வீடியோ போகிற பாருங்க, ஃபுல்லாகவே அப்படியே வீடியோ ரோடு போகுங்க. அப்படியே ஃபுல்லாக ரோடுங்க நேராக போகும். லாஸ்ட்டு அங்கே ஒரு லாரி வருது பாருங்க, அது வரைக்கும் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு யாரோ ஒருத்தருக்கு பிரயோஜனப்படட்டுங்க. பெரிய ஐட்டமாக தேடிட்டு இருந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.